அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு ஒரு வெற்றி வீரர் என்று என்னும் தலைப்பில் இயேசுவின் வெற்றியின் பல பரிமாணங்களை இன்று முதல் தொடர்ந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வெற்றி என்பது ஒரு விவிலிய மதிப்பீடா இல்லையா என்கிற ஐயம் நம்மில் பலருக்கும் எழலாம். காரணம், அன்னை தெரசாவுடைய புகழ்பெற்ற வரிகள் நமக்கு நினைவுக்கு வருகின்றன. God has not called us to be successful but to be faithful. இறைவன் நம்மை நம்பிக்கைக்குரியவர்களாக அழைத்திருக்கிறாரே ஒழிய வெற்றிக்குரியவர்களாக அழைக்கவில்லை என்கிற சொல்லாடல் மிகவும் புகழ்பெற்றது. ஆனால் விவிலியம் காட்டுகிற வெற்றி என்ற ஒரு மதிப்பீடு இருக்கிறது. இறைவனின் பார்வையில் வெற்றி என்பது வேறு, உலகத்தின் பார்வையில் வெற்றி என்பது வேறு. எனவேதான் விவிலியம் சொல்லுகிறது, ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றியை தாரும். திருப்பாடல் நூற்றி பதினெட்டு. எனவே விவிலியமும் வெற்றியை பற்றி பேசுகிறது, உலகமும் வெற்றி பற்றி பேசுகிறது. இரண்டு வேறு வேறு வெற்றிகள். ஆனால் நாம் நம்முடைய வெற்றி விவிலியத்தின் பார்வையிலான வெற்றியாக இருக்க வேண்டும், இயேசுவின் பார்வையிலான வெற்றியாக இருக்க வேண்டும். இயேசு ஒரு வெற்றி வீரர். இன்று இயேசு உலகின் மீது வெற்றி கொண்டார். யோவான் நற்செய்தி பதினாறு முப்பத்தி மூன்றின் கடைசி பகுதி சொல்கிறது, நீங்கள் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். ஆகவே இயேசு ஒரு வெற்றி வீரர். அவர் பலவிதமான வெற்றிகளை பெற்றிருக்கிறார். அவற்றில் ஒன்று உலகின் மீது வெற்றி. உலகம் என்பது யோவானுடைய நற்செய்தி நூலில் மூன்று விதங்களில் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஒன்று the material world, படைக்கப்பட்ட இந்த உலகம். இன்னொன்று இந்த உலகில் உள்ள மனிதர்கள். கடவுள் உலகை எவ்வளவு அன்பு செய்தார் என்றால் தம் ஒரே மகனை அனுப்பினார். மூன்றாவதாக உலகம் தீயது. எனவே யோவான் நற்செய்தியிலே உலகம் என்பது மூன்று விதங்களில் புரிந்து கொள்ளப்படுகிறது. நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றால் உலகில் உள்ள தீமையின் மீது நான் வெற்றி கொண்டு விட்டேன். உலகம், உடல், அலகை என்றும் என்னும் மூன்று எதிரிகள் என்று நம்முடைய கிறிஸ்தவ மரபு சொல்லுகிறது. அந்த பார்வையில் உலகம் ஒரு பகைவன்தான், எதிரிதான். இயேசுவே கூறினார், நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, நான் உலகிலிருந்து உங்களை ஈர்த்து கொண்டு விட்டேன். எனவே உலகின் மீது இயேசு வெற்றி கொண்டார். நாமும் அந்த வெற்றியில் பங்கு கொள்ள அவர் அழைக்கின்றார். இயேசுவை போல நாமும் உலகின் மீது வெற்றி கொள்வோமாக. இந்த உலகம் இந்த உலகம் காட்டுகிற மதிப்பீடுகளை நாம் வெற்றி கொண்டு இயேசுவோடு நாம் வாழ்வோமாக. இயேசு வாழ்ந்த வெற்றி வாழ்வில் நாம் பங்கு பெறுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகட்டும்.